கருட புராணத்தில் முக்கியமாக சொல்லப்பட்ட 28 நரகங்களில் எந்தெந்த மாதிரியான தண்டனைகள் இருக்கும், எந்த மாதிரியான பாவம் பண்ண ஆத்மாக்கள்லாம் அந்த நரகத்தில் விழுவாங்க அப்படின்னு தான் நம்ம பார்த்துட்டு வந்துட்ருக்கோம். இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோவில் 14 நரகங்கள், முதல் 14 நரகங்கள் வந்து பார்த்துட்டோம். இந்த செக்மெண்ட்டில் அடுத்த 14 நரகங்கள் என்னென்ன அப்படின்னு நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இதில் சொல்லப்பட்ட நரகங்களில் எந்த நரகத்தில் கொடுக்குற தண்டனை வந்து கேட்குறதுக்கு கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது, அது வந்து சரியான தண்டனை தான் உங்களுக்கு அப்படின்னு நீங்கள் நினைக்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். சில பேர்லாம் பார்த்துருக்கீங்களா, முக்கியமாக இந்த தீபாவளி சமயத்தில் நாயோட வாலில் சரவடியை கட்டி விட்டு அந்த சரவடியை வெடிக்க வச்சு அதை பார்த்து இந்த நாய் அலறிக்கிட்டு கத்திக்கிட்டு ஓடும்போது அதை பார்த்து சந்தோஷப்படுறவங்க சில பேர் இருப்பாங்க. இந்த மாதிரி பிராணிகளை கொடுமைப்படுத்தின நபர் வந்து இறந்ததுக்கப்புறம் பிராணரோதம் அப்படின்ற ஒரு நரகத்தில் போய் விழுவாங்களாம். அந்த நரகத்தில் அந்த ஆத்மாவுக்கு எந்த மாதிரியான தண்டனை கிடைக்கும்னா, யமனோட தூதுவர்கள், அதாவது யமகிங்கரர்கள்னு சொல்லுவாங்க, அவங்க வந்து இந்த ஆத்மாவை சுற்றி நின்று இந்த ஆத்மாவை வந்து ரொம்ப கேலி பண்ணி ரொம்ப அவமானப்படுத்துவாங்களாம். அதுக்கப்புறம் அப்பப்போ கையில் இருக்கிற கத்தியை வச்சு இந்த ஆத்மாவை வந்து வெட்டுவாங்களாம். அந்த வலி தாங்க முடியாமல் இந்த ஆத்மா வந்து துடிச்சுக்கிட்டு அங்கிட்டு இங்கிட்டு ஓடும் போது இந்த ஆத்மா வந்து தான் உடலில் இருக்கும்போது எப்படி ஒரு மிருகத்தையோ இல்லை பறவையோ வந்து கொடுமைப்படுத்துச்சோ அதே மாதிரி இந்த ஆத்மாவை அந்த இடத்துல யமகிங்கரர்கள் வந்து கொடுமைப்படுத்துவாங்களாம். அந்த வலியினால் இந்த ஆத்மா ரொம்ப துன்பத்தில் துடிக்கும் போது யமகிங்கரர்கள் வந்து அதை பார்த்து ரசித்து கேலி பண்ணி சிரிப்பாங்களாம். அதுக்கடுத்து ஏழ்மை நிலையில் இருக்கிறவங்கள பார்த்தா சில பேருக்கு வந்து அவங்கள ஏதாவது ஒன்று சொல்லி அவங்கள வந்து அடிமைப்படுத்தி அவங்களோட இயலாமையை பார்த்து சந்தோஷப்படுறதுன்னு சொல்லி ஒரு வக்கரமான புத்தி சில பேருக்கு இருக்குது. அது ஒரு பணக்காரர் வந்து ஏழையை பார்த்து அந்த மாதிரி செய்யலாம். இல்லை ஒரு கம்பெனியில் ஹையர் அத்தாரிட்டி பொசிஷனில் ஒருத்தவங்க இருப்பாங்க, அவங்களுக்கு கீழே வேலை பார்க்குறவங்க கிட்டே போய் அவங்க தங்களோட அதிகாரத்தை காமிக்கிற விதத்தில் நடந்துக்கிறது, அவங்கள அதாவது அவங்களுக்கு கீழே வேலை பார்க்குறவங்கள வந்து கஷ்டப்படுத்துறது, இந்த மாதிரி இருக்கிறவங்களும் இருக்கலாம். இல்லைன்னா ஒரு வீட்டில் மாமியார் வந்து மருமகளை கொடுமைப்படுத்துகிறதா இருக்கலாம். இல்லை ஹஸ்பண்ட் வந்து ஒய்ஃபை கொடுமைப்படுத்துகிறதா இருக்கலாம். இல்லைனா ஃபஸ்ட் ஒய்ஃப் இறந்ததுக்கப்புறம் ஒரு ஆண் வந்து இன்னொரு மேரேஜ் பண்ணிப்பாங்க. அந்த ஃபஸ்ட் ஒய்ஃபுக்கு பிறந்த குழந்தைய வந்து அந்த செகண்ட் ஒய்ஃபாக வந்தவங்க ரொம்ப கீழ்த்தரமாக நடத்தி ஏதோ ஒரு தீண்டத்தகாத ஒரு மிருகத்தை நடத்துகிற மாதிரி அந்த குழந்தைய வந்து நடத்துவாங்க. ஸோ இந்த மாதிரி இயலாமை நிலையில் இருக்கிறவங்க, தன்னால் எதுவும் பண்ண முடியாமல் சூழ்நிலை கைதியாக இருக்கிறவங்களோட அந்த ஒரு வீக்னஸை பயன்படுத்தி அதில் சந்தோஷம் அடைகிற ஒரு கொடூரமான புத்தி இருக்குல்ல, இந்த மாதிரி புத்தி இருக்கிற ஆத்மாக்கள் வந்து விசாசனம் அப்படின்னு ஒரு நரகத்தில் போய் விழுவாங்களாம்.
இந்த நரகத்தில் கொடுக்கப்படுற தண்டனை என்னென்னா, போலீஸ் ஸ்டேஷனில் கைதியை ரவுண்டு கட்டி அடிக்கிறது வந்து நம்ம பார்த்துருப்போம்ல, படத்தில் கூட பார்த்துருப்போம். அது மாதிரி சுற்றியும் ஒரு பெரிய கூட்டம் யமகிங்கரர்கள் வந்து நிற்பாங்க. கையில் கிடச்சது கத்தி, நல்லா ஊசி ஊசியான கூர் முனைகள் இருக்கிற ஒரு பெரிய தடி, சாட்டை, கொடூரமான ஆயுதங்கள்லாம் வச்சு இந்த ஆத்மாவை வந்து ஓட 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 அடிச்சுக்கிட்டே இருப்பாங்களாம். இந்த ஆத்மா முடியல முடியல என்ன எதுவும் சொல்லி காலில் விழுந்து கெஞ்சினாலும் சரி, என்ன புரண்டு என்ன வந்தாலும் சரி, இந்த ஆத்மா வந்து கதற கதற சொல்ல முடியாத வேதனையை வந்து யமகிங்கரர்கள் இந்த ஆத்மாவுக்கு கொடுக்குறாங்க. இப்போது நிறைய பேர் வாழ்க்கை வாழ்வதற்கே அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டில் இருக்காங்க. இதில் நிறைய பேர் ரொம்ப பாசிட்டிவாக ஏதோ வேலை பார்க்குறோம், வருமானம் வருது, அந்த வருமானத்தை வச்சு நாம் சந்தோஷமாக இருக்கோம், நமக்கு பிடிச்சதை சாப்பிட்றோம், பிடிச்ச இடத்துக்கு போகிறோம், கொஞ்சம் இருக்கிற பணத்தை வச்சு சமுதாயத்துக்கு ஏதோ நம்மளால் முடிஞ்சதை பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு கடைசி வரைக்கும் வாழ்ந்துட்டு போகிறவங்க இருக்காங்க. அதுக்கு அப்படியே ஆப்போசிட்டில் ப்ளே பாய்ஸ் ப்ளே கேர்ள்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி இருக்காங்களே. அதாவது ஆணாக இருக்கும் பட்சத்தில் அவங்களுக்கு வந்து ஏதோ ஒரு பொண்ணு மேலே ஒரு நோட்டம் போகும். அந்த பொண்ணை டார்கெட் பண்ணி அந்த பொண்ணை வந்து எப்படியோ பேசி அந்த பொண்ணை வந்து ஆசை வார்த்தை காட்டி நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லி அந்த பொண்ணோட வாழ்க்கையை சீரழித்து அதுக்கடுத்து அப்படியே மறைஞ்சிருவாங்க. ஆள் அட்ரஸ் எங்கே இருக்காங்கன்னே தெரியாது. அப்புறம் வேற ஒரு பொண்ணை டார்கெட் பண்ணி இதே மாதிரியான ரொட்டீனாக வந்து பண்ணிகிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து இது ஒரு ஹேபிட்டாகவே இருக்கும். யார்கிட்ட பேசி பழகுறாங்களோ அவங்கக்கிட்ட இருந்து பணம், தனக்கு தேவையான வசதிகள் எல்லாமே வந்து இவங்க வாங்கிப்பாங்க. கடைசி வரைக்கும் கல்யாணமே பண்ணிக்காமல் அப்படியே வந்து அவங்க லைஃப் என்ஜாய் பண்ணிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அவங்க போயிட்டுருப்பாங்க. இதே மாதிரி பெண்களும் இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி இருக்கிறவங்களை கருட புராணத்தில் வந்து விலங்குகள் அப்படின்னு பெருமாள் சொல்கிறாரு. ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துக்காமல் என் இஷ்டத்துக்கு நான் வாழ்ந்துட்டு போகிறேன் அப்படின்னு தற்குறித்தனமாக சுற்றிக்கிட்டு இருக்கிற நபர்களுக்கு ஸ்பெஷலாக ஒதுக்கப்பட்ட ஒரு நரகம் தான் பூயோதம் அப்படின்னு ஒரு நரகம். அந்த நரகத்தில் எப்படி இருக்குன்னா நிறைய கிணறுகள் இருக்குமா. அந்த கிணறுகளுக்குள்ளே எல்லாம் எப்படி இருக்குன்னா ரத்தம், சளி, மலம், சீல், எச்சில், சிறுநீர் இது எல்லாம் நிரம்பி வழியுமா அந்த கிணத்துல. அதில் இந்த ஆத்மாவை போய் தள்ளி விட்டுருவாங்களாம். தன்னோட தண்டனை காலம் முடிகிற வரைக்கும் இந்த ஆத்மா அதுலேயே தான் ஊறிக்கிட்டு கிடக்குமா. சகிக்க முடியாத நாத்தத்தினால, அது கொடுக்குற அந்த வேதனையினால், அவஸ்தையினால் இந்த ஆத்மா வந்து ஓ ஓன்னு சொல்லி ஓலமிட்டுட்டு அலறிக்கிட்டு அந்த கிணத்துக்குள்ளேயே வந்து கிடக்குமா. அடுத்து மனித உருவில் சில காம பிசாசுகள் வந்து இருக்கும். கொஞ்சம் கூட கற்பனை கூட பண்ணி பார்க்க முடியாத அளவுக்கு ரொம்ப கீழ்த்தரமான விசித்திரமான காம இச்சை வந்து அவங்களுக்கு இருக்கும்.
யார் கூட உடல் உறவு வச்சுருக்கிறாங்களோ அவங்களுக்கு இதில் துளி கூட விருப்பம் இல்லைன்னு தெரிஞ்சால் கூட அவங்கள கொடுமைப்படுத்தி தன்னோட விருப்பம் தான் முக்கியம் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் ரொம்ப மோசமாக கீழ்த்தரமாக நடந்துக்கிற ஒரு பிறவி தான் இவங்க. முன்ன பின்ன தெரியாத ஒரு நபருக்கு கூட பாலியல் தொல்லை கொடுத்து ரொம்ப கொடூரமாக அவங்கக்கிட்ட நடந்து பலாத்காரம் பண்ணி அவங்கள வந்து கொலை பண்ணிட்டு போடுற சம்பவங்கள் கூட நாம் நியூஸில் அடிக்கடி பார்க்குறோம். ஸோ இந்த மாதிரி ஒரு காம வெறியர்களுக்கு தனிப்பட்ட ஒரு நரகம் வந்து கருட புராணத்தில் சொல்லப்பட்டிருக்கு. அதை பார்த்தா நம்மளால் கற்பனை கூட பண்ணி பார்க்க முடியாது, அந்த மாதிரி ஒரு கொடுமையான ஒரு நரகம். அந்த நரகத்தோட பேர் லாலாபக்ஷம். இந்த மாதிரியான துர் ஆத்மாவுக்கு தண்டனை கொடுக்கும்போது அந்த ஆத்மாவுக்குன்னு தனிப்பட்ட ஒரு உடல் கிடைக்குது. அந்த உடம்பு வந்த உடனே இந்த ஆத்மாவுக்கு சொல்ல முடியாத அளவுக்கு ரொம்ப கடுமையான பசி எடுக்குது. அப்போது இந்த ஆத்மாவை இழுத்துட்டு கொண்டு போய் பார்க்குறதுக்கு கடல் மாதிரி இருக்குது ஒரு பகுதி. அந்த பகுதி வெள்ளை வெள்ளையேன்னு இருக்குது. அதுக்குள்ளே இந்த ஆத்மாவை தூக்கி போட்டுருவாங்களாம். அது என்ன கடல் அப்படின்னா விந்தணுக்கள் இருக்குல்ல, அந்த விந்தணுக்களால் ஆன கடலில் வந்து இந்த ஆத்மாவை தூக்கி போடுவாங்களாம். தண்டனை காலம் முடிகிற வரைக்கும் அந்த கடலில் தான் இந்த ஆத்மா இருக்கணும். அதோட பசி தீர்றதுக்கு அந்த உயிரணுக்களை தான் இந்த ஆத்மா வந்து சாப்பிட்டுட்டு இருக்கணுமா. சில பேருக்கு சுயநலம் அதிகமாகி பொறாமை அதிகமாகி அவங்களோட போட்டியாளர்களோட வீடு அவங்களோட சொத்துக்களை வந்து எரிக்கிறவங்க, அப்புறம் ரொம்ப வஞ்சகமாக கொஞ்சம் கூட இரக்கமே இல்லாமல் விஷம் கலந்து கொடுத்து ஒருத்தவங்களை கொல்றவங்க, அப்புறம் ஒரு ஊரையோ இல்லைன்னா ஒரு குறிப்பிட்ட ஒரு இடத்தையோ வந்து தாக்கி அந்த இடத்துல இருக்கிற சொத்துக்கள் எல்லாத்தையுமே வந்து சூறையாடுறவங்க, இந்த மாதிரியான பாவங்கள் பண்ணுறவங்களுக்கு அவங்க இறந்ததுக்கப்புறம் அந்த ஆத்மாவை ஒரு இடத்துல தூக்கி போடுறாங்க. அந்த இடத்துல பார்த்தோன்னா ரொம்ப கோரமான உருவம் கொண்ட பல நாய்கள் வந்து அந்த இடத்துல இருக்குமா. அந்த இடத்துல சாப்பிட்றதுக்கு இந்த ஆத்மாவுக்கு வந்து எதுவுமே கிடைக்காது. ரொம்ப பசியும் வேதையும் இந்த ஆத்மாவுக்கு இருக்கும். இந்த ஆத்மா சாப்பிடணும்னு நினச்சிச்சு அப்படின்னா அந்த கோரமான நாய்க்கு தான் வந்து கடிச்சு தின்னு இந்த ஆத்மா வந்து சாப்பிடணுமா. ஆனால் அந்த நாய்கள் வந்து சும்மா இருக்காது, இந்த ஆத்மாவை போட்டு உண்டு இல்லைன்னு பண்ணிருமா. கடிச்சு கடிச்சு இந்த ஆத்மா கடிச்சு கடிச்சு இதோ தோலை பிடிச்சி பிச்சு பிச்சு விடுமா. ஸோ இந்த மாதிரி நாயோட நாயாக அந்த ஆத்மா வந்து இருக்கணும். அந்த நரகத்துக்கு பேர் சாரமே யாதனம். அதுக்கடுத்து ரொம்ப அகம்பாவத்தோடு இருக்கிறது, பொய் சாட்சி சொல்லி ஒரு நல்லவங்களோட வாழ்க்கையவே வந்து பாழாக்குறது, பொய் சத்தியம் பண்ணி நம்பிக்கை துரோகம் பண்ணுறது, இந்த மாதிரியான பாவம் பண்ணுற ஆத்மாக்களுக்கு அவிசி அப்படின்ற நரகத்தில் வந்து தண்டனை கிடைக்குது. அந்த தண்டனையில் எந்த மாதிரி இருக்குன்னா, அந்த அவிசி அப்படின்ற நரகத்தில் நீர்நிலைகள் இருக்குமா. அந்த தண்ணியை வந்து குடிக்க முடியாது. ஆனால் அந்த தண்ணியில் இந்த ஆத்மாவை போட்டு மூச்சு திணற திணற இந்த ஆத்மா வந்து முக்கி எடுப்பாங்களாம். உயரமான இடத்துல கொண்டு போய் இந்த ஆத்மாவை நிற்க வச்சு அங்கேருந்து கீழே தள்ளி விடுவாங்களாம். ரொம்ப உயரமான இடத்துல இருந்து தரையை நோக்கி இந்த ஆத்மா வரும்போது பயத்தில் பயங்கரமாக அலறுமா. கீழே வந்து விழும்போது இந்த ஆத்மா உடம்பு தரையில் பட்டு செதறி போகுமா. தண்டனை அனுபவிக்கிறதுக்குன்னு பாவம் பண்ண ஆத்மாக்களுக்கு கிடைக்கிற இந்த உடம்பு உணர்வு திறன் ரொம்ப அதிகமாக இருக்கிறதுனால இந்த மாதிரியான தண்டனைகள்னால அந்த ஆத்மாவுக்கு கிடைக்கிற வலி வந்து விவரிக்க முடியாத கொடுமையான வலியாக இருக்குமா. கருட புராணத்தில் சொல்லியிருக்கு, இந்த மாதிரியான தண்டனைகள் அனுபவிக்கிற ஆத்மா வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுமா, என்னை காப்பாற்றுங்க காப்பாற்றுங்க, என்னால் வலி தாங்க முடியல, இந்த யமகிங்கரன் கொடுக்குற வேதனை வந்து என்னால் பொறுக்க முடியல, என்னை காப்பாற்றுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு யமனோட வேலையால் கொடுக்குற தண்டனையை வந்து இன்னொரு யமனோட வேலையால் கிட்ட போய் கம்ப்ளைண்ட் பண்ணுமா. அங்கே இருக்கிறவங்க கிட்ட போய் காலை பிடிச்சி கெஞ்சுறது, அப்படி இப்படின்னு புலம்புறது, அலறுறது, ஓலமிடுறது அப்படின்னு இந்த பாம்பன் ஆத்மா நரகத்தில் அனுபவிக்கிற அந்த துன்பம் வந்து சொல்லில் அடங்காது, விவரிக்க முடியாத துன்பம் அது. நல்லா இருக்கிற ஒருத்தவங்களை வந்து போதைப் பொருளுக்கு அடிமையாக்கி அவங்களோட வாழ்க்கையை கெடுக்கிறவங்க, தானும் வாழ்க்கையில் ஒரு உருப்படியான காரியமும் பண்ணாமல் கடைசி வரைக்கும் மதுவே வந்து குடிச்சிட்டு இறக்குறவங்க, இது வந்து ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு கிடைக்கிற ஒரு நரகம் தான் பரிபாதன நரகம் அப்படின்னு ஒரு நரகம். இந்த நரகத்தில் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இரும்பையும் எரிக்குழம்பையும் காய்ச்சி குடிக்க கொடுப்பாங்களாம். அதுக்கடுத்த நரகம் வந்து ஷாரகர்த்தமம் அப்படின்னு ஒரு நரகம். இந்த நரகத்தில் யார் யாரெல்லாம் எந்த மாதிரியான பாவம் பண்ணவங்களாம் தள்ளப்படுவாங்க அப்படின்னா, நார்சிஸ்ட் அப்படின்னு சொல்லி சில பேர் இருக்காங்க. அதாவது அவங்கள பற்றியே ரொம்ப பெருமையாக பேசிப்பாங்க. ஏதோ ஒரு சின்ன காரியம் நடந்துச்சு அப்படின்னா கூட அது ஒன்றுமே இருக்காது, அந்த ரொம்ப அல்பமான காரியமாக இருக்கும். நான் அப்படி பண்ணேன் எப்படி பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு தன்னைத்தானே ரொம்ப உயர்வாக பேசிப்பாங்க. அவங்க கூட இருக்கிறவங்க ரொம்ப பெரிய உண்மையிலே ஒரு சிறப்பான காரியம் செஞ்சுருந்தாங்க அப்படின்னா அவங்கள பார்த்து பொறாமப்பட்டு, நான் இல்லைன்னா இன்னும் உன்னால் இந்த காரியத்தை வந்து செஞ்சுருக்க முடியாது, நீ இந்த அளவுக்கு இருக்கிறதுக்கு நான் தான் காரணம்னு சொல்லி சொல்கிற அந்த கேரக்டர். அதே மாதிரி மற்றவங்கள வந்து தன்னோட கட்டுப்பாட்டுக்குள்ளே வச்சுருக்கணும் அப்படின்னு தான் வந்து அந்த மாதிரியான கேரக்டர்லாம் வந்து விரும்புவாங்க. எமோஷ்னலாக பிளாக்மெயில் பண்ணுறது, மற்றவங்கள மட்டம் தட்டுறது, நல்லவர்களை வந்து அவமானப்படுத்துறது, இவங்களும் முன்னேற மாட்டாங்க, மற்றவங்களையும் முன்னேற விட மாட்டாங்க. இந்த மாதிரியான கேரக்டர்களுக்கெல்லாம் ஒதுக்கப்பட்ட நரகம் தான் இந்த ஷாரகர்த்தமம் அப்படின்ற நரகம். இந்த நரகத்தில் என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த தலையில் கட்டி தொங்க விட்டு தோலை உரிச்சு விடுவேன் பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லி சில பேர் சொல்லி நம்ம கேட்டிருப்போம்ல, அது வந்து இந்த இடத்துல தான் நடக்குது.
அதுக்கடுத்த நரகம் வந்து ரஷோகணம். மாமிசம் மேலே இருக்கிற ஒரு அதீத விருப்பத்தினால நரபலி கொடுக்குறேன் அப்படின்ற பேரில் கண்ணில் படுற மிருகங்கள் எல்லாத்தையும் வந்து பிடிச்சி இழுத்துட்டு வந்து நரபலி கொடுக்குறது. அதுக்கப்புறம் மனித மாமிசம் சாப்பிட்றது. இந்த மாதிரியான பாவம் பண்ணுற ஆத்மாக்களுக்கு கொடுக்கப்படுற நரகம் தான் ரஷோகணம் அப்படின்ற நரகம். இந்த நரகத்தில் இந்த ஆத்மா எந்த மாதிரியான தண்டனை அனுபவிக்கும் அப்படின்னா, இது வரைக்கும் அது இறக்குற வரைக்கும் எந்த மாதிரியான மிருகங்கள், எந்த மாதிரியான உயிர்கள் எல்லாமே அந்த ஆத்மா வந்து உயிரோடு இருக்கும்போது கொன்னுச்சோ அந்த உயிர்கள் எல்லாமே வந்து இப்போது இந்த நரகத்தில் இந்த ஆத்மா வந்து கொத்தி இல்லைன்னா கடிச்சு சாப்பிடுமா. எந்த தவறையும் பண்ணாமல் இருக்கிற ஒரு நல்லவங்களை கொல்றது, நம்பிக்கை துரோகம் பண்ணுறது, ஒருத்தவங்களை வந்து வஞ்சனையாக சூழ்ச்சி பண்ணி அவங்களோட வாழ்க்கையை அழிக்கிறது, இந்த மாதிரியான பாவங்கள் பண்ணுறவங்க, அப்புறம் தற்கொலை பண்ணிக்கிறவங்க, ஸோ இந்த மாதிரியான பாவ செயல்கள் பண்ணுறவங்களுக்கு கொடுக்கப்படுற நரகம் வந்து சூலப்ரோதம் அப்படின்ற நரகம். இந்த நரகத்தில் பாவம் பண்ண அந்த ஆத்மாவை சூலத்தில் வந்து, அதாவது திரிசூலத்தில் கட்டி வைப்பாங்களாம். கட்டி வச்சு பல வகையான துன்பங்களை வந்து இந்த ஆத்மாவுக்கு கொடுக்குறாங்க. பசி தாகம் எது வந்தாலுமே வந்து இந்த ஆத்மா பொறுத்துக்கிட்டு எமக்கிங்கரர்கள் கொடுக்குற அந்த தண்டனையை வந்து வாங்கிக்கணுமா. அதுக்கடுத்த நரகம் வந்து குந்தசூகம். எப்போ பார்த்தாலும் மற்றவங்களுக்கு துன்பம் கொடுத்துக்கிட்டு இம்சை பண்ணுற நபர்களுக்கு கொடுக்கப்படுற நரகம் வந்து இந்த குந்தசூகம். இங்கே ரொம்ப கோரமான மிருகங்கள், ரொம்ப ஜந்துக்கள் ரொம்ப அதிகமாக இருக்குமா. அந்த எல்லாமே இந்த ஆத்மாவை பிச்சு பிச்சு தின்னுமா. அதுக்கடுத்த நரகம் வந்து வடாரோதம். இந்த நரகத்தில் வந்து விழுகிறவங்க யாருன்னா, ரொம்ப அடர்ந்த காடுகள் பகுதிகளில் இருக்கிற ரொம்ப அரிய வகையான உயிரினங்கள், அதுக்கடுத்து மலை உச்சி சிகரங்களில் இருக்கிற பறவைகள் இல்லைன்னா மிருகங்கள், இது எல்லாத்தையுமே வந்து பிடிச்சிட்டு வந்து துன்பப்படுத்தி அதோட உடல் பாகங்களையோ இல்லைன்னா தோள்களையோ காசுக்காக மற்றவங்களுக்கு விற்கிறது, இல்லைன்னா அவங்களே ஒரு அணிகலனாத்த வந்து தச்சு போடுறது, இந்த மாதிரி உயிர்களுக்கு ஒரு துன்பம் கொடுக்குற நபர்களுக்கு கிடைக்கிற நரகம்தான் இந்த வடாரோதம். இந்த ஆத்மா எப்படி மற்ற பிராணிகளுக்கு விஷம் வச்சு கொன்னுச்சோ இல்லைன்னா எரித்து கொன்னுச்சோ, அதே மாதிரி அதே வகையில் இந்த ஆத்மா இந்த நரகத்தில் விஷம் கொடுக்கப்பட்டு அப்புறம் தீயில் எரிக்கப்பட்டு பல வகையான துன்பத்துக்கு உள்ளாகுமா. அதுக்கடுத்த நரகம் வந்து பரியாவர்த்தனம். பசின்னு கேட்டு வந்தவங்க வாய் விட்டு பசிக்குது கொஞ்சம் சாப்பாடு வாங்கித்தாங்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்டாங்க. அதுக்கு சாப்பாடுலாம் வாங்கி தரதுக்கு நம்மளுக்கு வசதி இருந்தும் அவங்கள வந்து கண்டுக்காமல் விட்டவங்க, வீட்டுக்கு வந்து விருந்தினரை வந்து அவமதித்து அவங்க இந்த வீட்டுக்கு ஏன்டா வந்தோம் அப்படின்னு சொல்லி நினைக்கிற அளவுக்கு அந்த மனநிலைக்கு ஆளாக்குனவங்க, அவங்க எல்லாத்துக்கும் பரியாவர்த்தனம் அப்படின்ற நரகத்தில் தான் வந்து தண்டனை கிடைக்குமா. அந்த தண்டனை எப்படி இருக்குன்னா, இவங்க அந்த நரகத்துக்கு வந்த உடனே பல காக்கா, கழுகு, இல்லைனாக்கா ரொம்ப விசித்திரமான பார்க்கவே பயம் கொடுக்குற அளவுக்கு தோற்றம் இருக்கிற பறவைகள் எல்லாம் வந்து இந்த ஆத்மாவோட கண்ணை கொத்தி பிடுங்கிட்டு போகுமா. உடம்பு முழுக்க கொத்தி கொத்தி காயத்தை ஏற்படுத்தி இந்த ஆத்மாவை வந்து கொத்தி தின்னுமா. அதுக்கடுத்து ஃபைனல் 28வது நரகம் வந்து சூசிமுகம். இந்த நரகத்தில் யார் விழுவாங்கன்னா, கஞ்சத்தனமே உருவமாக இருக்கிறவங்க இருக்காங்களே, அதிகமாக பணம் சம்பாதிச்சோம் அதை செலவழிக்கிறதுக்கு மனசு வராமல், முக்கியமான காரியங்களுக்கு செலவழிக்காமல், தான தர்மம் பண்ணுறதுக்கு கூட மனசு வராமல் இருக்கிறவங்க, ரொம்ப முக்கியமான ஒரு ஆரோக்கியம் சம்மந்தப்பட்ட செலவு வந்தால் கூட அதுக்கும் செலவு பண்ணாமல் தன்னோட குடும்பத்தார்கள், தன்னோட நெருங்கிய நண்பர்கள் யாருக்குமே மனசார ஒரு 5 ரூபா இந்தாப்பா அப்படின்னு சொல்லி கூட கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா பணம் வந்து தேவையில்லாமல் செலவு பண்ணாமல் ரொம்ப சிக்கனமாக இருக்காங்களாமா. இந்த மாதிரி ஒரு கஞ்சர்கள் இருக்காங்களா, அவங்களுக்குன்னு கொடுக்கப்பட்ட நரகம் தான் இந்த சூசி முகம். அதே மாதிரி கடனை வாங்கிட்டு அந்த கடனை திருப்பி கொடுக்கறதுக்கு இவங்கக்கிட்ட பணம் இருந்தாலும் சரி பார்த்துக்கலாம் அப்படியே ஏதாவது சொல்லி மழுப்பிடலாம் அப்படின்னு வாங்கின காசை திருப்பி கொடுக்காம இருக்கிறவங்க, அவங்களுக்கும் இந்த சூசி முகம் அப்படின்ற நரகம்தான். இந்த நரகத்தில் அந்த பாவம் பண்ண ஆத்மாவுக்கு எந்த மாதிரியான தண்டனைனா, கூர்மையான ஊசியை வச்சு இந்த ஆத்மாவோட உடம்பு முழுக்கும் ஓட்டை போடுவாங்களாம். ஸோ இந்த மாதிரி நம்ம நினச்சி கூட பார்க்க முடியாத அளவுக்கு ரொம்ப கொடூரமான தண்டனைகள் கொடுக்குற 28 நரகங்கள் தான் இந்த கருட புராணத்தில் சொல்லப்பட்டிருக்கு. ஸோ இந்த பதிவு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். இதே மாதிரியான விஷயங்கள் வந்து தெரிஞ்சுக்க விரும்புகிற நபர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இன்ட்ரெஸ்டிங்கான ஆன்மீக தகவல்களும் கதைகளும் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம tamil spiritual talks சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.